எக்ஸசைஸ் 3.1ல் 6 சம் பார்க்க போகிறோம். Solve the equation x cube plus minus 9x square plus 14x plus 24 equal to 0. If it is given that two of its roots are in the ratio 3:2. இந்த முப்படி சமன்பாடு இருக்கு இல்லையா, இதில் ரெண்டு ரூட்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா 3:2 அந்த ரேஷியோவில் இருக்குமா. ஸோ கொடுத்துருக்க ஈக்குவேஷனை ax square plus bx square plus cx plus d equal to 0 இதோட கம்பேர் பண்ணுறோம், ஒப்பிட்டு பார்க்குறோம். ஏவோட வேல்யூ 1 கிடைக்குது, பியோட வேல்யூ -9 கிடைக்குது, சியோட வேல்யூ 14 கிடைக்குது, டியோட வேல்யூ 24 கிடைக்குது. சரியா? நம்மளுடைய மூலங்கள் ரூட்ஸ் என்னென்ன அப்படின்னா 3 ஆல்ஃபா, 2 ஆல்ஃபா, பீட்டா. ஏன் இந்த மாதிரி எடுத்துக்கிறோம்? பொதுவாக முப்படி சமன்பாட்டுக்கு ரூட்ஸ் என்னென்னு எடுத்துக்குவோம், ஆல்ஃபா, பீட்டா, காமா அப்படின்னு எடுத்துக்குவோம். அதில் ஒரு இரண்டு மூலங்கள் எப்படி இருக்கும், 3:2 ரேஷியோவில் இருக்கும் அப்படிங்கிறதுனால இது ஃபஸ்ட்டு இதை 3 ஆல்ஃபான்னு எடுத்துக்கிறோம், ரெண்டாவது 2 ஆல்ஃபான்னு எடுத்துக்கிறோம், மூணாவது பீட்டா அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரியா? First sum of the roots போடுறோம். சம் ஆஃப் the roots அப்படின்னா என்னது, இதெல்லாம் கூட்டணும். 3 alpha 2 alpha plus beta equal to sum of the roots formula என்ன, minus b by a. Minus b அப்படிங்கிறது என்னது, -9. So minus into minus plus, plus 9 by 1 என்னது 9, அதான் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ 3 ஆல்ஃபா 2 ஆல்ஃபா கூட்டினா 5 alpha, 5 alpha plus beta equal to 9. இது வந்து ஈக்குவேஷன் 1 வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ண போறோம்னா sum of the product of the roots, ரெண்டு ரெண்டாக பெருக்கி மல்டிப்ளை பண்ணுறது. சரியா? ரெண்டு ரெண்டாக பெருக்கி எப்படி மல்டிப்ளை பண்ணுறது, ரெண்டு ரெண்டாக பெருக்கி ரெண்டு ரெண்டாக பண்ணுறோமா, 3 ஆல்ஃபா இன்ட்டு 2 ஆல்ஃபா, அப்புறம் 2 ஆல்ஃபா பீட்டா, அப்புறம் 3 ஆல்ஃபா பீட்டா ஈக்குவல் டு, இதுக்கு ஃபார்முலா என்ன, d by a. D by a அப்படின்னா 14, சாரி சி பை ஏ 14 by 1, அதாவது 14. சரியா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 3 into 2 6, alpha into alpha alpha square plus 3 alpha 2 alpha கூட்டினோம்னா 5 alpha equal to 14. சரியா? இப்போது இதை என்னென்னு வச்சுக்கிறோம், ஈக்குவேஷன் 2 அப்படின்னு வச்சுக்கிறோம். அடுத்தது ப்ராடக்ட் ஆஃப் the roots மூணையும் மல்டிப்ளை பண்ணுறோம். 3 alpha into 2 alpha into beta equal to, இது என்ன product of the roots formula என்ன, minus d by a. Minus d அப்படிங்கிறது 24, மைனஸ் 24 பை 1 வந்து மைனஸ் 24. ஸோ அதான் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3 2 6 3 2 6, alpha into alpha alpha square into beta. இந்த 6 இந்த பக்கம் மல்டிபிள் இருக்கா, ஈக்குவேஷனுக்கு அந்த பக்கம் ஈக்குவல் டு அந்த பக்கம் போது டிவைட் ஆயிரும். ஸோ டிவைட் பண்ணால் மைனஸ் 24 6ஆல் டிவைட் பண்ணால் 4 கிடைக்கும். இது வந்து ஈக்குவேஷன் 3 அப்படின்னு வச்சுக்கிறோம். ஸோ ஈக்குவேஷன் 1லேருந்து பாருங்களேன், பீட்டா மட்டும் வேணும்னா என்ன பண்ணலாம், இந்த 5 ஆல்ஃபா இருக்கு இல்லையா, அதை அந்த பக்கம் கொண்டு போயிடலாமா. So beta equal to 9 minus 5 alpha இப்படி வச்சுக்கிறோம். இப்போது இந்த வேல்யூவை ஈக்குவேஷன் 2ல் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஈக்குவேஷன் 2ல் சப்ஸ்டியூட் பண்ண என்ன வரும், 6 ஆல்ஃபா பீட்டாவோட வேல்யூ இருக்குல்லப்பா, அதை இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 6 alpha square plus 5 alpha into 9 minus 5 alpha is equal to 14. So substitute பண்ணதுக்கப்புறம் 6 ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் இந்த 5 ஆல்ஃபா இருக்குல்ல, இதை உள்ள மல்டிபிள் பண்ணால் 5 இன்ட்டு 9 என்ன வரும்? 45. So 45 alpha minus 5 into 5 alpha into 5 alpha வந்து 25 alpha square equal to 14. சரியா? ஸோ மைனஸ் 25 ஆல்ஃபா ஸ்கொயர் இருக்குது, இங்கே ப்ளஸ் 6 ஸ்கொயர் ஆல்ஃபா ஸ்கொயர் இருக்குது. சப்ட்ராக்ட் பண்ணோம்னா மைனஸ் 19 ஆல்ஃபா ஸ்கொயர் வரும். ப்ளஸ் 45 ஆல்ஃபா, இந்த ப்ளஸ் 14 ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 14 வரும், equal to 0. So entire equation minus multiple பண்ணும்போது 19 ஆல்ஃபா ஸ்கொயர் மைனஸ் 45 alpha plus 14 equal to 0 அப்படின்னு கிடைக்கும். சரியா? இப்போ இதை சால்வ் பண்ணணும். எப்படி பண்ணுறது? இந்த 16 இந்த 14 மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? சாரி, இந்த 19 இந்த 14 மல்டிபிள் பண்ணோம்னா 266 வரணும். மல்டிபிள் பண்ணால் 266, கூட்டினா மைனஸ் 45 வரணும். எந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் ப்ளஸ் 266 வரும், கூட்டினா மைனஸ் 45 வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் 38ஐயும் மைனஸ் 7ஐயும் கூட்டுங்க. மைனஸ் 38ஐயும் மைனஸ் 7ஐயும் கூட்டினா என்ன வரும்? மைனஸ் 45 வரும். ஸோ இந்த மைனஸ் 38 மைனஸ் 7 மல்டிபிள் பண்ணால் minus into minus plus 38 into 7 266. So இப்போ நம்மளுடைய ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்? இந்த 19 டிவைட் பண்ணணுமா? இங்கே டிவைடட் பை 19 போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் டிவைடட் பை 19 போட்டுக்கோங்க. இது கேன்சல் பண்ணிங்கன்னா கீழே 1 டைம் வரும், மேலே 2 டைம் வரும். அப்போ ஃபேக்டர் என்னென்னா இங்கே ஆல்ஃபா மைனஸ் 2, இங்கே ஆல்ஃபா மைனஸ் 7 பை 19. சரியா? அப்போது என்ன அர்த்தம்? ஆல்ஃபா is equal to 2, அப்படி இல்லைன்னா ஆல்ஃபா is equal to 7 by 19. So alpha வந்து 7 பை 19 இருந்துச்சு அப்படின்னா இதை ஈக்குவேஷன் 1ல் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஈக்குவேஷன் 1ங்கிறது என்னது? 5 alpha plus beta equal to 9. பீட்டாவோட value, sorry ஆல்ஃபாவோட value என்ன போடுறோம்? 7 பை 19 போடுறோம். ஸோ 5 into 7 by 19 plus beta equal to 9. So இங்கே என்ன வரும்? 35 by 19 plus beta equal to 9 வரும். ஸோ பீட்டா ஈக்குவல் டு 9 மைனஸ் 35 by 19 வரும். சரியா? இப்போது இந்த 9 19 கூட மல்டிப்ளை பண்ணணும். சரியா? 9 19 கூட மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 171 வரும். இந்த 9 இருக்குல்லையே, அந்த 19 கூட மல்டிப்ளை பண்ணால் 171 மைனஸ் 35 டிவைடட் பை 19. 171ல் 35 போச்சுன்னா 136 வரும், டிவைடட் பை 19. பீட்டாவோட வேல்யூ என்ன? 139 பை 19. ஸோ பீட்டாவோட வேல்யூ தெரிஞ்சிச்சுன்னா 3 ஆல்ஃபா கண்டுபிடிக்கலாமா? 3 ஆல்ஃபாங்கிறது என்னது? 3 இன்ட்டு ஆல்ஃபாவோட வேல்யூ 7 பை 19, 3 இன்ட்டு 7 21. 2 ஆல்ஃபா அப்படிங்கிறது 2 இன்ட்டு 7 பை 19, 2 இன்ட்டு 7 14, 14 பை 19. இப்போ ரூட்ஸ் என்ன?
21 by 19, 14 by 19, 136 by 19. இதுவே ஆல்ஃபாவோட வேல்யூ 2வாக இருந்துச்சுன்னா பீட்டாவோட வேல்யூ என்ன? 9 மைனஸ் 5 ஆல்ஃபா. 5 ஆல்ஃபா அப்படிங்கிறது 5 × 2 10. 9ல் 10 போச்சுன்னா -1. பீட்டாவோட வேல்யூ -1. 3 ஆல்ஃபா அப்படிங்கிறது 3 3 × 2 6. 2 ஆல்ஃபா அப்படிங்கிறது 2 × 2 4, -1. ஸோ ஆல்ஃபாவோட வேல்யூ 2ஆக இருந்துச்சுன்னா 6, 4, -1 ரூட்ஸாக இருக்கும்.